ஆனால் naam tamilar துவேஷம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? அந்த தேவை என்ன இருக்குது? சரி, நாங்கள் பண்ணுறதுல என்ன அரசியல் தவறு இருக்குது? நீங்கள் ஆமன்றீங்க, நீங்கள் வந்து அதிபர்ன்றீங்க, என்ன உங்களுக்கு என்ன இல்லை? நாங்கள் அப்படி என்ன நாங்கள் தவறானு சொல்கிறோம்? நாங்கள் என்ன கொள்ளை அடிச்சோமா? அதிமுகவும் உங்களால் நல்ல கட்சின்னு சொல்ல முடியுது, எடப்பாடி பழனிசாமி மிக திறமையானவர்னு சொல்ல முடியுது. ஆனால் ஏன் உங்களுக்கு நாம் தமிழர்னா நாக்கு சுளுக்கிக்குது? மிக ரொம்ப கேவலமாக ரொம்ப அல்பத்தனமாக naam tamilar பேசுனா அதை பார்த்தா அதை பார்க்குறவங்க இருக்கிறாங்க, அது வியூஸ் நிறைய போகுது, அதனால வருமானம் வருதுன்றதுக்காக சமீபமாக இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம்லாம் இருக்குது, அதை சொன்னால் அதில் வேலை செய்கிற நம்ம நண்பர்களோட மனசெல்லாம் புண்படும். நம்ம 8 விழுக்காடு வாங்கின போது 4 விழுக்காடு கூட வராதுன்னு காமிச்சாங்க அப்படிலாம். இன்னைக்கு எல்லாரும் காட்டுறாங்க, எல்லாருக்கும் வியூ போகுது. இன்னமும் வந்து இந்த அரசியல் இந்த பூமிக்கு தேவையானது. அந்த அரசியலை வந்து naam tamilar பண்ணுது. வெற்றி தோல்வியை தான் நீங்கள் அவங்க அப்படியே பேசணும், எனக்கு அதில் முரண்பாடு இல்லை. இந்த சித்தாந்தம் வராது, ஆனால் அது பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குங்க. மாடு மாடுகளுக்கான நிலப்பரப்பு வேணும் இல்லைங்க, அது பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குங்க. அது ஓட்டா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த எண்ணம் புனிதமானதுங்க, அந்த நோக்கம் சரியானதுங்க. ஏங்க மலைகள் இப்படி பாதிக்கப்படுதுங்க, மலைகள் வெட்டி எடுத்துட்டு போறாங்கங்க, அந்த நோக்கம் சரியானதுங்க. அது அரசியலா வாக்கா மாறுமா எனக்கு தெரியாதுங்க. குருவிக்கும் காக்கைக்கும் யானைக்கும் புலிக்கும் தண்ணி வேணும்னு ஒருத்தர் பேசுறாருங்க, அந்த எண்ணம் நியாயமானதுங்க. அந்த ஒட்டுமொத்த உயிரினங்களுக்காக தேனியில ஆரம்பிச்சு யானை வரைக்கும் ஒரு மனுஷன் கவலைப்படுறான்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, அதுல ஒரு தேவை இருக்கு, அதுல ஒரு உண்மை இருக்குன்னு பேச வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? அரசியல் நிலைப்பாடு தானேங்க. இதெல்லாம் ஏன் செய்யலாம்? அப்புறம் எல்லாருக்கும் வந்து ஒரு அழுக்கு இருக்கு, எல்லோரும் கார்பரேட் கைக்கூலிகளாக தான் செயல்படுறாங்க. அது ஊடகங்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி. அதுலேருந்து மாறி நிற்கிறது naam tamilar katchi மட்டும்தான். அதனால இதுவும் போகும், இதுவும் தாண்டி வரும். இதெல்லாம் சரி செய்ய முடியாத பிரச்சனை இல்லை, தாண்டி வர முடியாத பிரச்சனை இல்லை. அது தாண்டி வரக்கூடியதான்றது 1 3 ஆகி 3 4 ஆகி 4 7 ஆகி 7 8 ஆனப்போ எங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னு வச்சுங்க. அதுக்கு அந்த நேரம் பிடிக்குது, அந்த பயண தூரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. அதற்காக பயணத்தை கைவிட போற ஆட்கள் நாங்கள் இல்லை. ஆனா நல்வாய்ப்பா.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீப காலத்துல சீமான் அவர்கள் மீது வந்து இந்த பயோவார் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயம் வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் வெளியாகுது. குறிப்பா சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடிய முக்கிய புள்ளிகளை சீமான் அவர்களுக்கு எதிராக வந்து பேச வைப்பதாக ஒரு பக்கம் செய்திகள்லாம் வெளியாகுது. இது உண்மை நினைக்கிறீங்களா?
நிச்சயமா 100 விழுக்காடு இல்லை, 200 விழுக்காடு உண்மை இருக்குது.
என்ன காரணம்?
ரெண்டு விதமான பார்வை நான் பார்க்குறேன். ஒன்று, பெய்டு அஜெண்டா இருக்கு, பெய்டு மீடியாஸ் இருக்கு. அவங்க ஒரு அஜெண்டா செட் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறாங்க. அப்படி நிறைய பேரை நம்ம நிறைய ஊடகவியலாளர்களை சொல்கிறாங்க. ஐடியாலஜி ட்ரிவன் யூடியூபர்ஸு இல்லை மீடியாஸ் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது, அந்த ஐடியாலஜி படி அவங்க வேலை செய்ய விருப்பப்படுறாங்க. சில பேர் வந்து நான் என்ன சொல்கிறேன், அந்த பெய்டுலேயே சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து இது நமக்கு சூழ்நிலை இருக்கு. இப்போ வசுக்கு சங்கர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு நேரத்தில் திமுக தான் ஆக சிறந்த கட்சின்னு பேசுவார்.
அது 21க்கு முன்னாடி.
ஆமாம். அப்புறம் திமுக தான் மோசமான கட்சின்னு பேசுவார். திமுக தான் மோசமான கட்சின்னு பேசுவார். முதல்ல திமுக நல்ல கட்சினார், அப்புறம் திமுக மோசமான கட்சினார். அவர் சில நேரமே அதிமுக மோசமான கட்சின்னு பேசியிருப்பார். அப்புறம் தான் இப்போதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதிமுக தான் மிக நல்ல கட்சி, எடப்பாடி பழனிசாமியார் அப்படி வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு அவர் பேசுவார். இப்போ இந்த தேவைகள் எங்கெங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சந்திக்கிற பிரச்சனைகள், அவருக்கு கொடுக்கப்படுற நெருக்கடிகள், அதுலேருந்து தான் வருது. இப்போ அவரை வந்து கைது பண்ணுறாங்க, வசுக்கு சங்கரை கைது பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அதில் ஒரு சிக்கல் இருக்குது, அவருக்கு ஒரு தஞ்சம் அடைய வேண்டிய தேவை இருக்குது. இப்போ திமுக இருந்தால் அவர் தன்னை காப்பாற்றிக்கணும். அப்போ இன்னொரு வலுவான கட்சி, நிறைய பணம் வச்சிருக்கிற கட்சி, நம்மளை ஆதரிக்கக்கூடிய வாய்ப்புள்ள கட்சி, நம்ம ஸ்கின்னை சேவ் பண்ணக்கூடிய கட்சி, நம்மளை காப்பாற்றக்கூடிய கட்சி, ஒரு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய கட்சி, பொருளாதாரமாகவும் அரசியலாகவும் இல்லை ரவுடித்தனமாக இருந்தால் கூட கொடுக்க வேண்டிய கட்சின்னு ஒரு கட்சியை சார்ந்துக்கிறத கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். அது வந்து தன்னியல்பாக ஒரு எல்லா மனிதருக்கும் ஏற்படுற ஒன்று. அப்படி இல்லை, ஆமாம், அப்படி இல்லாமல் அப்பழுக்கு இல்லாமல் ஜெயிலுக்குள்ளேயே போய் செத்து போகிற ஸ்டேன்சாமி மாதிரி ஆளுங்க, கல்புர்கி போன்ற ஆளுங்க, லங்கேஷ்கர் போன்ற ஆளுங்க வேற பட்டியல்.
தன்னை காத்துக்கொள்றதுக்காக
நம்ம அவங்க கிட்ட நான் அவ்வளோ பெரிய இது நான் எதிர்பார்க்கல. அப்போ நீங்கள் அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறீங்க, தவறு எடுங்க. ஆனால் நாம் தமிழர் துவேஷம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? அந்த தேவை என்ன இருக்குது? சரி, நாங்கள் பண்ணுறதுல என்ன அரசியல் தவறு இருக்குது? நீங்கள் ஆமன்றீங்க, நீங்கள் வந்து அதிபர்ன்றீங்க, என்ன உங்களுக்கு என்ன இல்லை? நாங்கள் அப்படி என்ன நாங்கள் தவறானு சொல்கிறோம்? நாங்கள் என்ன கொள்ளை அடிச்சோமா? அதிமுகவும் உங்களால் நல்ல கட்சின்னு சொல்ல முடியுது, எடப்பாடி பழனிசாமி மிக திறமையானவர்னு சொல்ல முடியுது. ஆனால் ஏன் உங்களுக்கு நாம் தமிழர்னா நாக்கு சுளுக்கிக்குது? ஏன் உங்களுக்கு வைத்தறிச்சல் வருது? அது அந்த சிக்கல் தான் இங்கே நான் பார்க்குறேன். அப்படி சொல்லுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கெல்லாம் வந்து மனசுக்குள்ளேயே ஒரு சிக்கு அழுக்கு இருக்கு, ஒரு ஒரு கசடு பிடிச்சி போயிருக்குல்ல. நம்ம சில சமயம் ப்ரஷ் வச்சு தேய்ச்சா கூட போகாது தரையில், அந்த மாதிரி உங்களுக்கு படிஞ்சு போயிருக்குது. அது என்னன்னா, ஊழல் மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனைன்னு ஒன்று நினைப்பாங்க. இன்னொன்று மாற்று அரசியல் இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் ஒருத்தன் வந்து அந்த ஊழலை நீக்கணும், அதுதான் மாற்று அரசியல் நினைக்கிறாங்க. இங்கே அரசியல் அமைப்பே தவறாக இருக்கு, இங்கே சித்தாந்தங்களே தவறாக இருக்கு, இங்கே கோட்பாடுகளே தவறாக இருக்கு, இந்த கார்பரேட் பாலிசி தவறாக இருக்குது, இந்த கார்பரேட்னு சொல்லிட்டு இப்படி நாட்டை கெடுக்கிற வேலையை செய்கிறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது போன்ற ஊடகவியலாளர்கள் இப்போ மணல் திருட்டுன்னு ஒரு எடுத்துக்காட்டு வச்சுங்களேன். மணல் திருட்டு 100 யூனிட்னா 100 யூனிட் தாங்க எடுக்கணும். 100 யூனிட்னு சொல்லிட்டு 1000 யூனிட் எடுக்கிறாங்க. 900 யூனிட்டுக்கான பேக்கெட்டை காசை பேக்கெட்டில் போட்டுக்கிறாங்க. இது ஊழலுங்கன்னு நினைக்கிறாங்க. அது ஊழல்னா அது ஊழல் தான், ஆனால் அது இல்லை, அதில் பிரச்சனை. இப்படி நீங்கள் பேசுறது மூலமாக ஊழலை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் 100 யூனிட் தான் எடுக்க தாங்குன்ற இடத்துல 1000 யூனிட் எடுத்தீங்கன்னா 900 யூனிட்டு நீங்கள் திருப்ப சரி பண்ண முடியாத அளவுக்கு அந்த பகுதியை, அந்த ஆற்றை, அந்த மலையை, அந்த கடல் பகுதியை டேமேஜ் பண்ணுறீங்க நீங்கள். அப்படின்னா அது சரி செய்ய முடியாது அதை அப்படி பண்ணவே கூடாது அப்படின்னு பேசுறது தான் மாற்று அரசியல் தவிர, இவன் தவறா திருடிட்டான், இவங்க ஊழல் பண்றாங்க, இதை மாத்துறதுக்கு இன்னொரு கட்சி வரணும்னு பேசுறது அரசியல் இல்லை. ஆனா இந்த அழுக்கு மூளைங்களுக்கு, இந்த மல மூளைங்களுக்கு இது புரியாது. அவங்க இதுதான் இருப்பாங்க, இதுதான் அவங்க ஆவாத பேசுவாங்கப்பா. ஆவாத பேசுறதுன்னு ஒன்று உலகத்துல கிடையவே கிடையாது. ஆவாத பேசுறதுன்னா இன்னமும் நம்ம ஜடா முடியோட தான் தெரிஞ்சு இருக்கணும், முடி வெட்டக்கூடாது. இன்னமும் நம்ம மர உரி கூட போட்டு முடியாது, நிர்வாணமாக தான் சுற்றணும். என்னைக்கோ எவனோ ஒரு பெருமகன் முடிவு பண்ணா இப்படி சுத்தக்கூடாது, நம்ம ஒரு துணியை எடுத்து ஒரு மர உரியை பிரித்து கட்டிக்கணும்னு முயற்சி பண்ணான். அதுலேருந்து தான் படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு நம்ம போட்டுருக்கிற எல்லா ஆடையும் தோன்றியிருக்கு. இப்படியே நம்ம முடியும் இதுவாக சுத்த முடியாதுன்னு எவனோ ஒரு பெருமகன் முயற்சி பண்ணால் முதல்ல கல்லை தீட்டி கழுத்து கன்னத்தில் கீறி முடியை நீக்கினா தொடர்ச்சியாக சிகை அலங்காரம் வந்தது. எவனோ ஒருத்தன் இதை இப்படியே விடக்கூடாது, பதிவு பண்ணணும்னு செவுத்துல கிறுக்க ஆரம்பித்தான். இன்னைக்கு கம்ப்யூட்டரில் வந்து நிற்க. அப்போ முடியுமா முடியாதான்றதுல தேவையா இல்லையான்றது தான் பேச்சு. இது முடியாதுன்னு பேசுறது மூலமா என்ன பண்றாங்கன்னா, பொது புத்தியில அப்படி ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துடலாம்னு முடிவு பண்றாங்க. அப்படி பொது புத்தியில ஒரு எண்ணத்தை, முடியாதுன்ற ஒரு எண்ணத்தை பொது புத்தியில கொண்டு வந்துட்டா அதெல்லாம் நடக்காதுப்பா, நம்ம ஏன்பா அவரை போய் வீணா சப்போர்ட் பண்ணுறதுன்னு ஒரு எண்ணம் வரும். அப்ப அது யாருக்கு லாபம் முடியும்னா, திருடினா கூடப்பா இதான்பா ப்ராக்டிக்கலாக பாசிபிள், இவன் கம்மியாக திருடுவான், அவன் அதிகமாக திருடுவான்பா, இவன் இந்த 5 வருஷம் இப்படிலாம் சிந்தனை இருக்க முடியல, இவன் 5 வருஷம் திருட்டான்பா, இவன் தொடச்ச விட்டோம்னா ரொம்ப திருடுவான்பா, ஆனால் அவனை மாற்றி போடுப்பா, அவன் கொஞ்சம் கம்மியாக திருடுவான்பா, அடுத்த 5 வருஷம் இப்படி மாற்றி போடுப்பான்ற மாதிரி தான் இந்த மாற்று அரசியல் பேசுகிற இந்த ஆட்கள் பேசுகிறாங்க. எல்லாம் ஒருத்தர் பேசுகிறாரு, அவரு உலகத்துல எனக்கு தெரிஞ்ச அவர் பேசுகிற மாதிரி குப்பை விஷயங்கள் எதுவுமே கிடையாது. போன்ற பத்திரிகைகள்லாம் ஒரு சார்பா ஒரு பக்கமா பேசுது. ஆனா இப்ப எல்லாம் மாறுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாங்க. எதுக்காக மாறுறாங்கன்னா, மிக ரொம்ப கேவலமா ரொம்ப அல்பத்தனமா naam tamizhar பேசுனா அதை பார்த்தா அதை பார்க்குறவங்க இருக்கிறாங்க, அது வியூஸ் நிறைய போகுது, அதனால வருமானம் வருதுன்றதுக்காக சமீபமா இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம்லாம் இருக்கு, அதை சொன்னால் அதில் வேலை செய்கிற நம்ம நண்பர்களோட மனசெல்லாம் புண்படும். நான் சொல்லலை, நம்மளை ஒரு கட்சியே காட்டாத கட்சி மந்தி கட்சி, மந்தி டிவிலாம் ஒரு டிவி இருக்கு, அதெல்லாம் வந்து கட்சியாகவே காட்டவே இல்லை. இப்படி ஒரு கட்சி இருக்குன்னே காட்டல. நம்ம 8 விழுக்காடு வாங்கின போது 4 விழுக்காடு கூட வராதுன்னு காமிச்சாங்க அப்படிலாம். இன்னைக்கு எல்லாரும் காட்டுறாங்க, எல்லாருக்கும் வியூ போகுது. இன்னமும் வந்து இந்த அரசியல் இந்த பூமிக்கு தேவையானது. அந்த அரசியலை வந்து naam tamizhar பண்ணுது. வெற்றி தோல்வியை தான் நீங்க அவங்க அப்படியே பேசட்டும், எனக்கு அதுல முரண்பாடு இல்லை. இவர்கள் இப்படியே பேசட்டும், உள்ளபடியே பேசட்டும். இல்லைங்க இந்த சித்தாந்தம் வராது, ஆனா அது பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குங்க. மாடு மாடுகளுக்கான நிலப்பரப்பு வேணும் இல்லைங்க, அது பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குங்க. அது ஓட்டா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த எண்ணம் புனிதமானதுங்க, அந்த நோக்கம் சரியானதுங்க. ஏங்க மலைகள் இப்படி பாதிக்கப்படுதுங்க, மலைகள் வெட்டி எடுத்துட்டு போறாங்கங்க, அந்த நோக்கம் சரியானதுங்க. அது அரசியலா வாக்கா மாறுமா எனக்கு தெரியாதுங்க. குருவிக்கும் காக்கைக்கும் யானைக்கும் புலிக்கும் தண்ணி வேணும்னு ஒருத்தர் பேசுறாருங்க, அந்த எண்ணம் நியாயமானதுங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு நாய்க்கு தண்ணி வைக்கலன்னா, சாப்பாடு வைக்க மறந்துட்டா அந்த டிவி ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி ஒரு டாக்ஸி எடுத்துன்னு போயிட்டு வீட்டுக்கு போய் அந்த பெடிகிரியை எடுத்து அந்த நாய்க்கு போட்டு தண்ணி எடுத்து மறந்து வந்துட்டேன்னு போடுறாங்க. ஆனால் அது மட்டும் உங்களுக்கு நியாயமாக தெரியுது. ஆனால் ஆடு மாடு மேயத்துக்கு இடம் வேணும், காட்டில் இருக்கிற விலங்கினங்கள் தண்ணீர் இல்லாமல் எப்படி வாழும், இந்த மரம் இல்லைன்னா என்ன பிரச்சனைன்னு பேசுனா அது கேலி பொருளாக தெரியுது. ஏங்க நீங்கள் ஒரு நாய்க்கு ஒரு பூனைக்கு ஒரு ஆள் நீங்கள் இவ்வளோ கரிசனப்படுறீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த உயிரினங்களுக்காக தேனியில் ஆரம்பித்து யானை வரைக்கும் ஒரு மனுஷன் கவலைப்படுறான்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது, அதில் ஒரு தேவை இருக்குது, அதில் ஒரு உண்மை இருக்குன்னு பேச வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தாரு, கைதாயிட்டார் இந்த வழக்கில் அப்படின்னா எல்லா டிவியும் ஃப்ளாஷ் நியூஸ் போடும். ஒரு நடிகை, எக்ஸ் நடிகை நாம் தமிழர் கட்சி தலைவரை பற்றி பேசிட்டோன்னா எல்லாம் ஃப்ளாஷ் நியூஸ் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. நீங்கள் போடுங்கன்ற நான் அதை கூட மறுக்கல. ஆனால் அதே போல் மரங்களுக்காக மாநாடு போட்டார், இதில் இவ்வளோ நியாயம் இருக்குது, போடுங்க. ஏன் போடுறதில்லை? நெகட்டிவாக செல் பண்ணுறீங்கல்ல நீங்கள். அப்போ நோக்கம் என்னன்னா அடிப்படையில் உள்நோக்கமே நாம் தமிழரை டேமேஜ் பண்ணுறதா இருக்குது. நான் இதெல்லாம் எந்த தேவையிலேருந்து உற்பத்தி பண்ணுறதுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் கார்ப்பரேட் தேவையிலேருந்து வருது. கார்ப்பரேட்டுக்கு ஒரு வாழ்வு, கார்ப்பரேட் வாழறதுக்கு அரசியல்வாதிகள் தயவு தேவைப்படுது, அரசியல்வாதிகள் வாழறதுக்கு கார்ப்பரேட் தயவு தேவைப்படுது. கார்ப்பரேட் எதில் உயிர் வாழுதுன்னா உற்பத்தியில் உயிர் வாழுது, உற்பத்தி பண்ணி விற்பனையில் உயிர் வாழுது, விற்பனை பண்ணும்போது மக்களிடமிருந்து பணம் வருது, உற்பத்தியில் ஏற்படுற கழிவுகளை குப்பைகளாக மாறுது. அப்போ இந்த அரசியலை பேசினா மறுபடியும் இந்த குப்பைகளில் உற்பத்தி பண்ண முடியாது. அந்த அரசியலில் போய் நின்றுதுன்னா கார்ப்பரேட்டுகளுக்கு வேலை இருக்காது, தனிநபர்களுக்கு குடிமக்களுக்கு தான் வாழ்க்கையாக இருக்கும். அப்போ அது வேண்டாம்னு முடிவு பண்ணி தான் இது ஒரு இழிவான அரசியல் போலவும் பேசப்படுது, கட்டமைக்கிறாங்க.
கட்டமைக்கிறாங்க.
ஆனால் நல்வாய்ப்பா ஒரு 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 நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா, ஒரு நல்வாய்ப்பா சமூக ஊடகங்கள் அதற்கான தளங்களை திறந்து விட்டுருக்கு. யாரும் இந்த கார்ப்பரேட் விரும்பிலாம் இதை செய்யலை, ஆனாலுமே ஒரு வாய்ப்பு வந்துச்சு இங்கே. அப்போ அதனால தான் நாம் தமிழரோட எழுச்சியும் நடந்திருக்கு. இப்போ இதற்குள்ளே இருக்கிறது தான் நான் எல்லா ஊடகவியலாளரையும் நான் ஒன்றே ஒன்று தான் கேட்பேன், எல்லா மீடியாவும் இருக்கட்டும், எங்களை எவ்வளோ எதிர்த்து மோசமாக விமர்சனம் பண்ணுறவங்க மீடியா கூட இருக்கட்டும். இப்போ ஒரு 2-3 ஊடகங்கள் இருக்குது, B2 ப்ரூட்டஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, காலுக்கு நடுவில் உட்கார்ந்தாரு ஒருத்தர்னு பேசுகிறாங்க. அதோட பொருள் என்னன்னு எனக்கு புரியுது. நான் ஒன்றும் அமெரிக்காவில் பிறந்து வளரல, இதே பூமியில் இதே பேச்சுக்களை பேசி வளர்ந்தவன். எனக்கு அது கூசுது. ஒரு தகப்பனா, ஒரு அண்ணன் தம்பியா, ஒரு அம்மாவோட மகனா எனக்கு அது கூசுது. ஒரு ஊடகவியலாளருக்கு இன்னொரு ஊடகவியலாளர், ஏன்னா ஊடகவியலாளர் எல்லாமே சமூகம் சார்ந்த பார்வை கொண்டவர்கள். அப்படி இருந்தால் தான் ஊடகவியலாளர் இருக்க முடியும். அது நான் சொல்கிற இந்த நசுக்கு சங்கரா இருக்கட்டும், இல்லை வேறு யாருன்னா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே பிரைபுன்னு ஒரு சேனல் இருக்குது. இவங்கெல்லாம் திட்டமிட்டு வேலை செய்கிறாங்க. இப்போ இவங்க யாருன்னா ஒருத்தர் ஏங்க அப்படி பேசுறது தப்புங்கன்னு கண்டித்து யார் வீடியோ போட்டாங்க, இந்த சேனலில் இவர் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காரு, இவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்காரு, இது தவறுன்னு ஏன் ஒரே ஒரு பெருமகன் போடல, ஒரே ஒரு பெருமகன் கண்டிச்சு போடல, இந்த பேருடையவருங்க இவருங்க நான் ஏன் இந்த ஒரு நான் இப்போ கூட பேரை சொல்லுவேன், நான் ஏன் பேரை சொல்லலைன்னா ஒருத்தர் இல்லை அந்த மாதிரி. அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக அதுதான் போகணும், அத்தனை பேர் அதை பேசுகிறான். நீங்கள் உண்மையிலேயே சமூக ஆர்வலர்னா நீங்கள் வந்து ஊடகவியல் நீ ஒரு சார்பே எடுங்க, நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுங்க, எனக்கு அதில் ஆட்சேபம் இல்லை. நீங்கள் வந்து வலதுசாரி சிந்தனையா இருங்க, எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் திராவிடத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு அதில் இல்லை. தமிழ் தேசிய மேக்கிங் வேறு, உங்களுக்கு இருக்கிற அதே வாய்ப்பு தமிழ் தேசியர்களுக்கு இருக்க போது அவங்க பேச போகிறோம் நாங்கள், அதில் அது எங்களுக்கு சிக்கல் இல்லை. ஆனால் ஒரு ஆபாச வார்த்தையை ஒரு ஒரு வலதுசாரி சிந்தனைக்காரனை பார்த்து ஒரு ஆபாச வார்த்தையை, ஒரு அசிங்கமான வார்த்தையை பேசினா கண்டிக்க வேண்டிய கடமை ஒரு தமிழ் தேசியருக்கு இருக்கு. ஒரு தமிழ் தேசியருக்கு அந்த கடமை இருக்குன்னா, ஒரு தமிழ் தேசியரை அருவருக்கத்தக்க வார்த்தையில ஒரு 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 கருத்து சார்ந்து பேசும்பொழுது அதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு வலதுசாரி ஊடகங்களுக்கும் திராவிட ஊடகங்களுக்கும் இல்லை வேறு நிலைப்பாடு கொண்டிருக்கிற ஊடகங்களுக்கும் கடமை இருக்காது. ஏன் இந்த நிலப்பரப்புல ஏங்க இந்த மாதிரி பேசுறீங்க? நாம் தமிழர் கட்சிக்காரரை பத்தி, அவரோட தலைவரை பத்தி ஆபாசமா பேசுறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி எத்தனை ஊடகவியலாளர்கள் கண்டிச்சு போட்டாங்க. அப்ப நான் என்ன பார்க்குறேன்னா, அதுல வந்து ஒரு கள்ள மகிழ்ச்சி அடையிறாங்க, ஒரு பெப்பு வருது அவங்களுக்கு. அப்படி பேசும்போது அதில் பேசுனாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அது இழிவான சிந்தனை இல்லையான்னு நான் கேட்குறேன். கருத்தை சொல்ல கருத்து இருக்கு, கருத்தை மறுக்க கருத்து இருக்கு, வாதத்துக்கு எதிர்வாதம் இருக்கு, கோட்பாடுக்கு எதிர்கோட்பாடு இருக்கு, இப்ப எல்லாமே இருக்குல்ல. ஏன் நீங்க அவதூறுல போய் இறங்குறீங்க? நான் தவறுனா விமர்சனீங்க, எப்படி செல்லாது நீங்க சொல்றீங்க, சொல்லுங்க, இது செயல்படுத்தவே முடியாது சொல்லுங்க, எப்படி முடியும்னு நீங்க அந்த கேள்வி எழுப்பிட்டீங்கன்னா இது எப்படி சரியானது, இதை எப்படி செலுத்த முடியும், இது எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்னு விளக்க வேண்டிய கடமை தமிழ் தேசியர்களுக்கு இருக்கு. அதுல நாங்க சக்சஸ்ஃபுல்லா ஆனா நாங்க ஜெயிக்க போறோம். இல்லை எங்களுடைய கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேரப்போகுது, இல்லைன்னா சேரப்போதில்லை. மாறா நீங்க ஆமக்கறின்றது இல்லை இந்த அதிபர்ன்றது இது என்ன விதமான பேச்சுக்கள் நீங்க? இதெல்லாம் வந்து நான் என்ன பார்க்குறேன்னா, வன்மம் உள்ள இருக்கு, புத்தியிலே அழுக்கு இருக்குன்னு நான் பார்க்குறேன். அவங்க மாறுவாங்க. ஏன்னா அவர்கள் பாதிக்கப்பட்ட போது கூட இவ்வளோ பிரச்சனைகளுக்கு பிறகும், அதுக்கு முன்னாடியே நான் சொன்ன நபர்கள்லாம் மோசமாக பேசியிருக்காங்க. இவ்வளோ நடந்த பிறகும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்களே கூட பேசி தான் செய்கிறோம், எல்லாருமே பேசுகிறோம். என் கட்சியில் 90 பேர் பேசுவாங்க, அதுலேயும் பேசாத ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, இல்லை அவங்க அதை பற்றி கமெண்ட் சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் 90 விழுக்காடு பேர் அறத்தின் பால் நின்று பேச தானே செய்கிறோம். அவங்க பிரச்சனைகளுக்கும் பேசுகிறேன். ஒரு வலதுசாரிக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அவர் தாக்கப்பட்டார், ஒரு ஊடகவியலாளர் தரக்குறைவாக பேசக்கூடாது, நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் கண்டிக்கிறோமே. எப்பயுமே நாங்கள் அந்த ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கர்நாடகாவில் பாட போட்ட போது யார் பேசுனா? ஒரே ஒரு கட்சி இங்கே விசிகா, பாமக, யாரோ ஒருத்தர் பேசுனாங்க சொல்லுங்க. ஆனால் seeman பேசினாரு. என்ன இருந்தாலும் அவர் எங்க மாநிலத்தோட முதலமைச்சர். நீங்க எப்படி அவருக்கு பாடனை கட்டுவீங்க, பாட கட்டுவீங்கன்னு கண்டன அறிக்கையை naam tamilar தான் விட்டுது. திராவிட கட்சியோட முதல்வர் தான் அவரு, ஒரு மாற்று மொழியாளர் தான். கேட்டுதா இல்லையா? இப்போ அப்படி அறத்தை சார்ந்து சிந்திக்கிற மற்ற ஊடகவியலாளர்கள் ஏன் அப்படி பேசலை? இப்போ பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் சில பேர் போரும்போது தொட்டுட்டு போவாங்க, அப்படிலாம் பேசுறாங்க, அதெல்லாம் அந்த அதுவே நியாயம் இல்லை முறையில்லைன்னு தொட்டுட்டு போறாரே தவிர ஏன் ஒரு கண்டிக்கலைன்னு கேட்குறேன். எத்தனை அரசியல் கட்சி கண்டிச்சது சொல்லுங்க? இந்த ஊடகம் இந்த இந்த மாதிரி பேசி இந்த ஊடகத்தில் இருக்கிற இவர் பேசினாரு, சொரிகாலன் பேசினார், இப்படி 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 நடந்துகிட்டாரு, இது வந்து கண்டிக்கத்தக்கது. பாமக ஒரு அறிக்கை, விசிக ஒரு அறிக்கை, விசிக தலைவரே ரசிக்கிறாரு. அது இன்னும் இழிநிலை இல்லை. அது இன்னும் உன் வாய் நிறைய அண்ணன் அண்ணன் எல்லா நேரமும் இன்னமும் கொஞ்சிட்டு இருக்கிற மனுஷனை பத்தி கேவலமா தன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு சித்தரிச்சு பாட்டு போடும்போது ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு. அப்ப எவ்வளவு பெரிய இழி மனநிலைமையில இருக்கு. அரசியல் கட்சிக்கு இருக்கிறது இல்லையே. திராவிட முன்னேற்ற கழகம் கூட இந்த அறிக்கை விடலாம், தவறு ஒன்றும் இல்லை. எல்லாரும் செய்யலாம்ல, அதை பாமக விடலாம், காங்கிரஸ் விடலாம், இதெல்லாம் அரசியல் நிலைப்பாடு தானேங்க. இதெல்லாம் ஏன் செய்யலாம்? அப்புறம் எல்லாருக்கும் வந்து ஒரு அழுக்கு இருக்கு. எல்லோரும் கார்ப்பரேட் கைக்கூலிகளாக தான் செயல்படுறாங்க. அது ஊடகங்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி. அதுலேருந்து மாறி நிற்கிறது naam tamilar katchi மட்டும்தான். அதனால இதுவும் போகும், இதுவும் தாண்டி வரும். இதெல்லாம் இது சரி செய்ய முடியாத பிரச்சனை இல்லை, தாண்டி வர முடியாத பிரச்சனை இல்லை. அது தாண்டி வரக்கூடியதான்றது 1 3 ஆகி 3 4 ஆகி 4 7 ஆகி 7 8 ஆனப்போ எங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னு வச்சுங்க. அதுக்கான நேரம் பிடிக்குது, அந்த பயண தூரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதற்காக பயணத்தை கைவிட போகிற ஆட்கள் நாங்கள் இல்லை. அதனால இதையும் தாண்டி வரும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், சுருக்கமாக உங்க பதில் எதிர்பார்க்குறேன். தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்களுக்கு எந்த கட்சியுமே இன்னும் வேட்பாளர்கள் யார் என்னன்னு சொல்லிட்டு அறிவிக்காம இருக்காங்க. naam tamilar மட்டும் இப்போ அவசர அவசரமாக வேட்பாளர் அறிவிக்கிறீங்களா இல்லை முன்கூட்டியே அறிவிக்கிறீங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப எளிமையான காரணம் ரெண்டாக பார்க்கலாம். ஒன்று வந்து செயல்பாட்டு அளவில், இன்னொன்று சித்தாந்தத்தின் அளவில். அது அண்ணன் சீமான் நின்னாலும் சரி அல்லது ஸ்ரீதர் நின்னாலும் சரி, அங்கே நிற்பது கோட்பாடு தான் பார்க்கப்படுது. தமிழ் தேசிய கோட்பாடு தான் அங்கே பார்க்கப்படுது. இப்போ தமிழ் தேசிய கோட்பாடு அந்த சித்தாந்தம் தான் நிற்குதே தவிர தனிநபர்களை பார்க்கறது. அப்போ தனிநபர்களை தேர்ந்தெடுக்கும் போது வேட்பு மனு வாங்கும் போதோ, இல்லை இவர் இந்த இடத்துக்கு சரியா இருப்பாருன்னு கருதும் போதோ, இல்லை இவர் இந்த இடத்துல போட்டியிடுவார் அதுக்கு சரியான நபர் நம்ம நிர்ணயிக்கும் போதோ என்ன என்ன பார்க்க வேண்டியிருக்கு ஒரு கட்சி, naam tamilar katchi அப்படின்னா. இப்போ திமுக என்ன பார்ப்பாங்கன்னா, இவர் என்ன சமூகம் சார்ந்தவர், இவர் எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணுவார், கட்சிக்கு எவ்வளோ ரூபாய் ஃபண்டிங் கொடுப்பாரு, இவருக்கு அந்த ஏரியாவில் என்ன சூழ்நிலை இருக்குது, இவர் வந்து ஜெயிப்பாரா இல்லையா, எவ்வளோ ஜாதி ஓட்டு இருக்குது, இது அவங்க பார்ப்பாங்க.
கொடுப்பாரு.
naam tamilar என்ன பார்க்கணும்னா அவரோட கல்வி தகுதி என்ன, அவர் ஒரு களப்போராளியா, அவர் சோசியல் ஆக்டிவிஸ்டாக கூட இருக்கலாம், அவர் naam tamilar கட்சியில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் நோக்கி செயல்படுறாரு, நாம் தமிழரோடு சேர்ந்து செயல்பட விரும்புகிறாரா, அவர் எவ்வளோ பணம் செய்வார், அவர் எந்த சமூகம்னு பார்க்க மாட்டாங்க.
அப்ப இது செய்ய முடியுமா? இவர் சித்தாந்தத்துல நிலைப்பாடோடு இருப்பாரா, விலை போவார்? அப்படி ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் naam tamilar தொடங்குனதுலேருந்து அப்படி ஒன்று நடக்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொழுதும் விலை போல. பிரசாந்த் கிஷோரோட ஆட்கள் கூட விலை போய் வாபஸ் பண்ணிட்டாங்க, வித்ட்ரா பண்ணிட்டாங்க, கட்சி மாறினவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ இருக்காங்க. ஆனால் ஒரு சூழ்நிலையிலையும் சோரம் போன தம்பி, வித்ட்ரா பண்ண தம்பி, ஒளிஞ்சு கொண்ட தம்பி நாம் தமிழர் கட்சியில் தொடங்கிய காலத்துலேருந்தே இல்லை. அப்போ அதற்கு அந்த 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 சந்தேகம் இல்லைனாலும் இந்த சூழலை தாக்கு பிடிக்கணும்ல நெருக்கடி கொடுப்பாங்க, எதிர்கட்சியிலேருந்து பணத்தை கொடுப்பாங்க, வேலை செய்ய விடாம தடுப்பாங்க, ரவுடித்தனம் பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு அந்த அந்த நபருக்கு சித்தாந்தம் தெளிவு இருக்கா? ஒரு பிரஸ்ல ஒருத்தர் ஒரு விஷயத்த பேசுவாரா, ஒரு ஊடகவியலாளர் ஏன் பேசுவாரா அப்படின்ற கேள்வி இருக்குன்னா, ஒரு கருத்தை பேசணும்னா ஒரு கருத்தை சிந்திக்கணும். ஒரு கருத்தை சிந்திக்கணும்னா அதற்கு முன்ன ஸ்டேஜ் ஒரு கருத்தை உள்வாங்கணும். ஒரு கருத்தை உள்வாங்கணும்னால்தான் ஒருத்தர் பேச முடியும். அப்போ ஒரு கருத்தை உள்வாங்குறவங்க தான் ஒரு வேட்பாளராக இருக்க முடியும். கருத்தை உள்வாங்குறவங்க வெறுமனே கருத்தை மட்டும் இல்லை, அந்த பகுதியோட பிரச்சனையும் உள்வாங்குவாங்க. அப்போ இந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு எப்படி செயல்படணும், அது ஏன் இந்த சித்தாந்தத்தினால இந்த கருத்தை இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியல, இந்த சித்தாந்தம் இருந்தால் இது எப்படி சரின்னு ஒப்பீடு பார்த்து சொல்ல, புரிந்து கொள்ள, செயல்பட தெரியணும். அப்போ அது இருக்கான்னு பார்க்கணும். இது சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு வேட்பாளரை தெரிவு செய்கிறது. செயல்பாட்டு அளவில் இப்போ நீங்கள் வேட்பாளர் யாரு, அவர் இந்த பகுதியில் என்ன செய்வார், அவர் முகம் பரிச்சயப்படணும் அப்படின்னா 15 நாள் போதாது. அது வந்து ஒரு வளர்ந்த கட்சி, ஏற்கனவே சின்ன எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. ரெட்டையில 50 ஆண்டு காலமாக இருக்குது,
உதயசூரியன்
உதயசூரியன் 70 ஆண்டு காலமாக இருக்குது. அது மக்கள்கிட்ட போய் சென்று சேர்ந்துடுச்சு. அவங்க யாரோட முக்கியமான ஆட்கள்னு மக்களுக்கு தெரியும். அப்போ இந்த வசதி வந்து நம்மக்கிட்ட இல்லை, பணம் இல்லை. பணம் இல்லை இருந்தாலுமே நம்ம வாக்குக்காக பணம் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறோம். ஏன்னா அதை தான் திராவிட அரசியல் பண்ணுது, அதை தான் அதிமுக திமுக, அதை தான் காங்கிரஸும் பண்ணுது, அதை தான் பாஜகவும் பண்ணுது. ஏன் ஒரு படி மேலே போய் கம்யூனிஸ்டுகளை அதை தான் பண்ணுது. அவங்க நேரடியாக பணம் கொடுக்க மாட்டாங்க, அவங்க அப்படி கம்முன்னு பார்ப்பாங்க. அவங்களுக்காக திமுகவோ அதிமுக கொடுப்பாங்க. அவங்களும் கோடிகள் அவங்க கட்சி கணக்குலேயே திமுக பணம் வாங்குறது தான். அப்போ அவங்களும் அதில் இல்லை. அப்போ அந்த அரசியல் நம்ம செய்யலை. பணத்தை கொடுத்து வாக்கு வாங்கிட்டா தன் செஞ்ச பணத்தை வெளியில் எடுக்க முடியாது. அது ஒரு வியாபாரம். முதலீடு எப்படியே முதலீடு எடுக்க முடியாது, லாபத்தோடு எடுக்க முடியாது. அப்போ அந்த மனநிலையே மாறிடும். இது இழிவுன்னு சொல்லி தான் நம்ம அரசியல் முன்னெடுக்கிறோம். இதற்கு தான் மாற்று வேணும்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மாற்றை நம்ம கொண்டு வரணும்னா அதை நம்ம செய்யக்கூடாது. பணமே இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. இப்போ எங்கள் கட்சியில் 234 கொடுக்கலங்க, ஓ 4 தொகுதியில் கொடுக்க முடியாது எங்களால், அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியல. அப்போ சித்தாந்தத்தின் அடிப்படையில், கோட்பாட்டு அடிப்படையில் இதை நாங்கள் நாங்கள் அதை முடிவு பண்ணுறோம், அதை பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறோம். ஒரு தூய பின்பலம், குற்றச்சாட்டு இருக்கக்கூடாது. அதான் மோசமான வழக்குகளை போராட்டத்தில் அண்ணன் மேலே கூட 260 வழக்கு இருக்குது. அப்படி இல்லை, பாலியல் சார்ந்த தனிநபர் நடத்தை சார்ந்த வழக்குகள் இருக்கக்கூடாது. நல்ல பின்புலம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நல்ல கல்வி அறிவு இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். கல்வி அறிவு இல்லை பரவாயில்லை, அவர் ஒரு போராளியாக இருக்கணும். ரெண்டுத்துல ஒன்று தான் இருக்கணும். அவர் அந்த ஊரில் வந்து எவ்வளோ ஓட்டு வாங்குவார், என்ன ஜாதின்றது முக்கியம் இல்லை, அவர் ஊருக்காக என்ன செய்வார் அப்படின்றத பார்க்கணும். அப்போ இந்த சித்தாந்த பின்புலம், வேலை செய்யறதுக்கு தேவைப்படுற நேரம், ஆள் தெரிவு, இவங்க மக்களை போய் சென்றடையத்துக்கு தேவைப்படும். இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய தேவையில்லை. நிறைய நேரம் எங்களுக்கு தேர்வுக்கு ஆள் தேவையில்லை. நாங்கள் ஒன்றும் பிட்டிங் பண்ணலை, டெண்டர் விடலை. யார் யாரெல்லாம் கொடுக்குறீங்க? ஏன்னா மற்ற கட்சிகள் அப்படிதான் வேட்பு மனு தாக்கலுக்கு 50,000 ரூபாய் 50,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் தாக்கல் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்ட்டு ஒரு 1000 பேர் தாக்கல் பண்ணுவோம் ஒரு தொகுதியிலேருந்து, ஒரு 500 பேர் தாக்கல் பண்ணுவோம் ஒரு தொகுதியிலேருந்து, குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் 50,000 ரூபாய் கட்டி தாக்கல் பண்ணுவோம். 100 50,000 எத்தனை கோடி நீங்கள், இது பார்ட்டி ஃபண்டாக மாறுது. அப்போ கொடுக்குறவங்க அப்படி கொடுத்துட்டாங்கன்னா பார்ட்டி கிட்டேருந்து எதோ எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவன் அந்த பகுதியில் கட்டிங்ஸ் வாங்குவான், அவன் வந்து மணல் கொள்ளைக்கு தூவான், அவன் வந்து சாராய கடை நடத்துவான், அவன் கள்ள சாராயம், இதெல்லாம் இருந்தால் தான் அதெல்லாம் செய்ய முடியும். அப்போ இதெல்லாம் வேண்டாம்னு நம்ம முடிவு பண்ணும்பொழுது இந்த தெரிவு நடக்குது. இந்த தெரிவு நேர்மையின் அடிப்படையில் நடக்கிறதுனால, ஒரு வேட்பாளரோட தகுதியின் அடிப்படையில், நேர்மையின் அடிப்படையில், அவரோட செயல்பாட்டு திறன் அடிப்படையில், அவரோட சிந்தனையின் அடிப்படையில் ஏற்படுறதுனால அப்படி ஒரு வேட்பாளரை தேர்வு செய்து எளிதாக இருக்குது. கிட்டத்தட்ட தேர்வு செய்துட்டோம். அநேகமாக அண்ணன் வந்து என்னோட புரிதல் படி இன்னொரு 50லேருந்து 70 இடங்கள் தான் தேர்வு செய்யாமல் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இளைஞர்களை இன்னும் சில சிறப்பான செயல்பாடு கொண்டவங்களை தெரிவு செய்கிற நிலைமையில இருக்கிறாங்க. அதுவும் நெருங்கி வந்துட்டுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ எங்களுக்கு அதில் சிரமம் இல்லை, போய் வேலை செய்ய வேண்டியது தான். அவர்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, எங்களுக்கு பணம் தேவையில்லை, எங்களுக்கு நேரம் தேவைப்படுகிறது, அதை ஈடுகட்ட. அதனால் நாங்கள் நேரத்தை அதிகமாக செலவு பண்ணி மக்களை போய் சென்று பார்த்து அணுகி இந்த தொகுதியில் நிற்க போகிற முன்கூட்டிய ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாலேயே பணி செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த ஏற்பாடு. அதனால் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. அதனால தான் இந்துலலாம் வந்துருக்க ஆர்டிக்கல் நிதானமாக சலசலப்பு இல்லாமல் வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறது அதுதான் காரணம். எங்களுக்கு சலசலப்புக்கு வேலை இல்லை, எங்களுக்குள்ள குழப்பம் இல்லை, ஒரு தெளிந்த தேர்வு தான் இருக்குது. அதனால் நீ வரா அவன் நிற்க போறானா இதில் போட்டி அதெல்லாம் இல்லை. நீங்கள் அவர் நின்னா நான் ஒத்துக்க மாட்டேன், வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்ல. அதெல்லாம் 99 விழுக்காடு நாம் தமிழரில் இல்லை, ஒரு விழுக்காடு எப்பயுமே அது மனித இயல்பு தானே. அது சில வருத்தங்கள், அது கூட சலசலப்புன்னு சொல்ல முடியாது. இன்னாருக்கு கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ன்ற ஒரு கருத்து, அவங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கும். இப்போ அப்படிதான் இருக்கிறதுனால எங்களுடைய சிந்தனையும் எங்களுடைய செயல்பாடும் தெளிந்த நீரோடை போல இருக்கு. அதனால எங்களுக்கு குழப்பம் இல்லை. நாங்கள் இப்போ வேட்பாளரை நாங்கள் இறக்கி விடுறோம், எல்லோரும் சிறப்பாக வேலை செய்கிறாங்க.
எல்லோருக்குமான அந்த உரிமை இருக்குது. அதற்கான அண்ணனே பேசும்போது என்ன சொல்றாங்க, இங்க நீங்க சாதிவாரி கணக்கு எடுப்பு எடுங்க, நீங்க 24 தெலுங்கு மணி செட்டியார் எவ்வளோ இருக்காங்களோ அவங்களுக்கு அவ்வளோ கொடுங்க, நாயுடுங்க எவ்வளோ இருக்காங்களோ அவங்களுக்கு அவ்வளோ கொடுங்க, ரெட்டியா இருந்தால் அவங்களுக்கு கொடுங்க, முதலியார் இருந்தால் அவங்களுக்கு கொடுங்க, செட்டியார் இருந்தால் அவ்வளோ கொடுங்கன்னு சொல்றாரு. அப்படின்னா எல்லோருக்குமான அந்த விகிதாச்சார அடிப்படையில் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ நான் இப்படி கூட பார்க்கிறேன். அப்போ என்னன்னா அந்தந்த இனங்கள் இங்க வாழுது.
சரி, பல்வேறு கேள்விக்கு தெளிவாக வழங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.